வணக்கம் வணக்கம் metro peep நேயர்களும் கோடான கொடி ரசிகர்களும் பக்தி தமிழர்களுக்கும். அகஸ்தியர் இன்னைக்கு என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள்லாம் வந்து அழகாக மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பயன்பெற ஒரு விஷயமா இருக்குது. லாஸ்ட் பதிவு கூட நல்ல ஒரு வரவேற்பு, கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. ஸோ எல்லாரும் அதில் கமெண்ட் ஃபுல்லாகவே அக்டோபர் மாதம் பலன் எப்போ அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் அடிச்சிருக்காங்க, ஒரு 100-150 பேர்கிட்ட.
கண்டிப்பாக அதை படிச்சிருவோம்.
ஸோ எப்படி இருக்கு போகுது சார் இந்த 12 ராசி?
மகராசி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த 1.5 மாதத்துக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வார்த்தைகள் பேசுறது கவனங்கள், எந்த ஒரு வேலையும் கவனமாக இருந்து செய்யுங்க. கவனக்குறைவால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும், செலவுகள் வரும், விரயங்கள் வரும், வருமானங்கள் வராமல் இருக்க அந்த வருமானங்கள் போயிடும், வேலையில் ஆபத்து வரும், வேலையில் பிரச்சனை வந்து வேலை விட்டு போக வேண்டியிருக்கும், வேறு வேலைக்கு போகணும்னு நினைப்பீங்க, அது உடனே கிடைக்காது, நாள் தள்ளும். அதாவது ஒரு காரிய தடையாக இருக்கும், வேகம் இல்லாமல் ஆயிடுவாங்க. அது இல்லாமல் இடுப்பு, கால் அதில் பிரச்சனைகள் வரும். வயிறு சம்மந்தப்பட்ட ப்ரீத்திங், அதாவது மூச்சு வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் வரும். உணவு வழிகள், உணவு உடைகள் இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அவங்க எண்ணங்கள் வந்து டக்கு டக்குன்னு மாறினே இருக்கும், அந்த மாதிரி நிலைமைகள் வரும். அது இல்லாமல் ஒரு சரியான வார்த்தை கொடுத்துட்டு மற்றவங்ககிட்ட மாட்டிப்பாங்க, அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மகரத்துக்கும் அதுவும் பர்டிகுலராக உத்திராட நட்சத்திரம், திருவோணம், அவிட்ட நட்சத்திரம், 3 நட்சத்திரமே வலுவாக இல்லை. அது இல்லாமல் வெளியே வாகனங்கள் போகிறது, வண்டி போகிறதோ எந்த ஒரு செயலையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. இவங்க வந்து பணத்தை யார்கிட்ட கொடுக்கக்கூடாது, செலவு கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணணும். ரெண்டாவது வந்து அந்த சூரியன் போய் உக்காந்துருக்கான் அஷ்டமாதிபதி, அது சூரியனும் ப்ராப்ளம் தான், அங்காரகனும் ப்ராப்ளம் தான். அங்காரகனும் அவங்களுக்கு வந்து செவ்வாயும் வந்து ஒரு விரக்தி கொடுக்காத ஒரு நிலைமையில இருக்காங்க. பொறுமை வேணும், தெய்வ வழிபாடு வேணும், கோயில்கள் போகணும், நிறைய கோயில்கள் சுற்ற வேண்டியது வரும். அந்த கோயில்கள் வழிபாடு பண்ணுறதுனால தான் பலன்கள் வரும். அதாவது அம்பாலை வேண்டது நல்லது. அதே நேரத்தில் செவ்வாய்க்கு அர்ச்சனை பண்ணுறது, அங்காரகனுக்கு அர்ச்சனை பண்ணுறது நல்லது, முருகர் வழிபாடு பண்ணுறது நல்லது. அது இல்லாமல் பொறுமையாக இருந்து செயல்படணும். இல்லைன்னா அவங்களுக்கும் நோயும் வரும், அது இல்லாமல் உடல் பாதைகளும் அது பிரச்சனைகளும் தேடி வரும். பிரச்சனைகள் வந்து வழிபட்டு பொறுமையாக இருந்து சாதிச்சுட்டு வழி பண்ணக்கூடிய நிலைமை அவங்களுக்கு வேணும். பர்டிகுலராக உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது.